சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஞானஸ்தானத்தில் ஒரு முக்கியமான காரியத்தை தான் பார்க்க போகிறோம். உங்களை நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். ஒரே ஒரு தடவை தானே ஞானஸ்தானம் எடுக்கணும், அது எப்படி ரெண்டு மூணு தடவை ஞானஸ்தானம் எடுக்க முடியும்? நான் ஏற்கனவே சின்ன வயசில் எடுத்துட்டேனே, நான் ஏற்கனவே நான் வந்து எங்கள் பெற்றோர் எனக்கு கொடுத்துட்டாங்களே, நான் இப்படி இன்னொரு தடவை ஞானஸ்தானம் எடுக்க முடியும்? ஏன்னா நம்ம வந்து உடனே நம்ம காட்டுற வந்து வேத பகுதி எபேசியர் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்தானமும் அப்படின்னு தானே போட்டிருக்கு. அது எப்படி ஞானஸ்தானம் எடுக்கலாம், அது எப்படி சரி வரும் அப்படின்லாம் நம்ம வந்து நினைப்போம். ஆனால் வேதத்திலேயே அதுக்கு வந்து தேவன் வந்து அதுக்கு ஆன்சர் வச்சிருக்கிறார். அப்போஸ்தலர் பத்தொம்போதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்க எந்த ஞானஸ்தானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை கொடுத்தானே என்றான். அதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றார்கள். இது வந்து கொரிந்து பட்டணத்துல வச்சு நடக்குது. அங்க வந்து இவங்க யா யாரு அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படாதவர்கள், ஆனால் யோவானை குறித்து நன்கு அறிந்தவர்கள். ஒருவேளை இவங்க தூரமான பகுதியில இருந்தாங்களா, இயேசு இருந்த அந்த பட்டணத்தை சுற்றி அவங்க இல்லாமல் போனாங்களா அப்படின்லாம் தெரியல. ஆனா இவங்க இயேசு கிறிஸ்துவை பத்தியோ இயேசு கிறிஸ்துவோடைய ஞானஸ்தானத்தை பற்றியோ அவங்க கேள்விப்படவே இல்லை. ஆனா இவங்க தேவனை பற்றி கொண்டு இருக்கிற ஜனங்கள். அப்போ பவுல் வந்து சொல்றாரு, நீங்க வந்து எந்த ஞானஸ்தானம் எடுத்திருக்கீங்க? அப்போ யோவான் என்ன ஞானஸ்தானம் கொடுத்தாரு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானம், எனக்கு பின் ஒருவர் வருவார், அவரை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு ஜனங்களை பாவத்திலிருந்து நீக்குகிற, அதாவது பாவத்திலிருந்து மனம் திரும்ப செய்கிற ஒரு ஞானஸ்தானத்தை வந்து யோவான் வந்து கொடுத்தார். அப்போ பவுல் கேட்குறார், நீங்க வந்து இந்த ஞானஸ்தானத்தை தான் எடுத்தீங்களா? நான் உங்களுக்கு இன்னொரு ஞானஸ்தானம் கொடுக்குறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுக்குறேன்னு கொடுக்குறார். அது ஏன் கொடுக்கணும்? ஏன் யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் பத்தாதா? அவங்க தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறாங்கல்ல அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அதுக்கு கூட வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, நான் காட்டுறேன் உங்களுக்கு. கொரிந்தியர் ஆஹ் ரெண்டு கொலோசையர் பனிரெண்டாவது வசனம், ஞானஸ்தானத்தினாலே அவரோடே அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும், கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழு, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்கள். அப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்தானம் பெற்றவர்கள் தான் கிறிஸ்துவை தரித்து கொள்ள முடியும். நம்ம தினமும் குளிக்கிறோம் இல்லையா? நம்ம வந்து ஆத்துக்கு போகிறோம், குளத்துக்கு போகிறோம், குற்றாலம் இப்படி ஏதாவது ஃபால்ஸுக்கு போகிறோம், தினமும் குளிக்கிறோம் இல்லையா? அப்போ தினமும் நம்ம ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்கிறோம்னு நம்ம சொல்லுவோமா? மாட்டோம்ல. ஏன்னா அது வந்து நம்மளை சரீர சுத்திகரிப்புக்காகவும் நம்ம மகிழ்ச்சிக்காகவும் நம்ம வந்து போகிற ஒரு காரியம். அது போல தான் யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் என்ன அப்படின்னா, there should be a change, ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்தது தான் யோவான் கொடுத்தது. ஆனா உண்மையான ஞானஸ்தானம் என்னன்னா, நான் மாறணும்னு விரும்புகிறேன், அது உண்மை. அதோட சேர்த்து இயேசு கிறிஸ்துவை என்னுடைய இரட்சகராக, என் தேவனாக ஏற்றுக்கொள்கிறேன், இதுவும் சேர்ந்து எடுக்கணும். இதுதான் அந்த ஞானஸ்தானம். அப்போ ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் வந்து ஏற்கனவே ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், ஆனா நான் வந்து உள்ளுக்குள்ள கர்த்தரை விசுவசிக்கிறேன், அது சரிதான். எப்படி உள்ளுக்குள்ள நீங்க விசுவசிக்கிறீங்களோ அது வெளியவும் நீங்க காட்டணும். அதனால தான் நீங்க வந்து அந்த அந்த கொலோசியர் கொரிந்து சபையில அந்த ஜனங்கள் வந்து யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தை பெற்றிருந்த போதிலும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக ஒரு ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. தவறில்லை. நீங்க இன்னொரு தடவை ஞானஸ்தானம் எடுக்கிறது தவறே கிடையாது. நீங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்க தெய்வமாக ஏற்றுக்கொள்ளணும். அதே சமயம் நான் பாவத்திலிருந்து இனி விடுதலை பெறணும், இனி நான் பாவ வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உள்ளான ஒரு உறுதியோடைய கர்த்தர்கிட்ட நீங்க திரும்பணும். அதுதான் ஞானஸ்தானம். நீங்க வந்து எப்படி யோவான் கொடுத்த ஞானஸ்தானத்தை விட வேறொரு ஞானஸ்தானத்தை பவுல் கொடுத்தாரோ, அதே போல நீங்க வேற எந்த ஞானஸ்தானம் எடுத்தா எடுத்திருந்தாலும் அது உங்களை கர்த்தருக்குள்ளாக ஆஹ் பிடித்து வைக்கிற ஒரு காரியமாக காணப்பட்டிருக்கலாம். இது வேற யாரோ உங்களை வந்து பிடித்து வைக்கிற காரியமாக இருந்திருக்கலாம். நீங்க டுவெல்த் படிக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து கைட் பண்ணுவாங்க, ஏ இதை படி அதை படி, இந்த டியூஷனுக்கு அவங்களே அனுப்புவாங்க, அந்த டியூஷனுக்கு அவங்களே கொண்டு போய் விடுவாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் வந்ததுக்கப்புறம் இல்ல பிள்ளைகள் ஒரு அளவுக்கு மெச்சூர் ஆனதுக்கப்புறம் அவங்களே வந்து டிசைட் பண்ணுவாங்க, நான் இந்த கோர்ஸ் எடுக்க போறேன், இந்த காலேஜ் தான், இந்த காலேஜ்ல இந்த கோர்ஸை தான் நான் படிக்கணும்னு முடிவு பண்ணுவேன் அப்படின்னு எப்படி சில்ட்ரன்ஸ் வந்து டிசிஷன் பண்றாங்களோ, உங்களை ஒரு ஸ்ட்ரீம் லைன் பண்ணி விடுறாங்கல்ல உங்க பேரண்ட்ஸ், அப்படிதான் நீங்க இதுக்கு முன்பாக எடுத்த ஞானஸ்தானம். ஒருவேளை நீங்க அறியாத போது எடுத்த ஞானஸ்தானத்தை குறித்து நான் சொல்றேன். நீங்க இதுக்கு முன்பாக எடுத்த ஞானஸ்தானம், இப்போ நீங்க வந்து தெளிவாயிட்டீங்க, நீங்க வந்து ஒரு மெச்சூர் பர்சன் ஆயிட்டீங்க, உங்களுக்கு உள்ள ஒரு ஞானம் இருக்கு, எது சரி எது தவறுன்னு முடிவெடுக்கிற அளவுக்கு சில உலக அஹ் உலகத்துக்கு தேவையான ஞானமும் இருக்கு, அதே சமயம் உங்களுக்குள்ளேயும் அந்த பக்குவம் இருக்கு. இப்போ நீங்க முடிவு பண்ணணும், ஆமா எங்க அப்பா அம்மா என்ன நடத்துனாங்க, நானும் இனி என்ன செய்ய போறேன், என்னை கர்த்தருக்குள்ளாக விட்டு கொடுக்க போறேன் அப்படின்னு இந்த ஞானஸ்தானத்தை நம்ம எடுக்கணும். ஆஹ் ஒருவேளை உங்களுக்குள்ள நிறைய பேர் சொல்லி எதுக்கு இன்னொரு ஞானஸ்தானம் அப்படி இப்படிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா இன்னொரு ஞானஸ்தானம் எடுக்கிறது தவறே கிடையாது. நம்ம வேதத்துல ஏற்கனவே அப்படி ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறாங்க. அதனால உண்மையான ஞானஸ்தானம் எதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள ஆமால இந்த ஞானஸ்தானத்தை நான் எடுக்கலை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்க கட்டாய ஞானஸ்தானத்தை தைரியமா நீங்க வந்து எடுக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா, அ, பேதுரு வந்து அந்த ரா போஜனத்துல இயேசு எல்லாருடைய கால்களையும் கழுவுவார். அப்போ பேதுரு சொல்வாரு, ஐயோ என் கால்களெல்லாம் நீங்க கழுவக்கூடாது ரபி அப்படிம்பார். உடனே, அ, கர்த்தர் வந்து சொல்லுகிறாரு, அ, இல்ல, அ, நீ வந்து கழுவை வந்து என்னை ஒப்பு கொடுக்கலன்னா நீ இந்த பந்தியில என் கூட இர-, இருக்க மாட்டே அப்படின்னோடனே பேதுரு உடனே முந்தி சொல்லுவார், என்னை முழுசா அப்ப கழுவுங்க அப்படிம்பார். அப்போ இயேசு கிறிஸ்து பதில் சொல்வாரு, முழுதாக கழுவப்பட்டவன் கால்களை மட்டும் சுத்திகரித்து கொண்டால் போதும். இதுக்கு என்ன அர்த்தம்? நீ ஏற்கனவே என்ன செஞ்சிட்ட, உன்னை முழுசா ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய வழியில நடக்கணும்னு டிசைட் பண்ணிட்ட. இப்போ இப்போ நான் செய்கிற சுத்திகரிப்பு இன்னும் நான் வந்து ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் பாவமே செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாது. நான் தவறலாம், நான் வந்து சிறு சிறு காரியங்கள்ல விழுந்து போகலாம். இந்த காரியத்திற்காக செய்யப்படுகிற சுத்திகரிப்பு தான் இது அப்படிங்கிறத தேவன் வந்து உணர்த்துகிறார். அப்போ நான் ஏற்கனவே முழுசா சுத்திகரிக்கப்பட்டிருந்தா தான் அதற்கப்புறமாக நான் செய்யப்படுகிற சுத்திகரிப்புல கர்த்தர் எனக்கு அந்த தயவை வந்து கொடுப்பார். நான் ஏற்கனவே முழுசா சுத்திகரிக்கப்படலாம், ஏற்கனவே முழுசா என்னை ஒப்பு கொடுக்கலங்கும் போது நான் அதுக்கப்புறமாக நான் வந்து தொடர்ந்து செய்கிற பாவங்களுக்கு எப்படி தேவன் நம்மளை வந்து சுத்திகரிப்பு செய்ய முடியும்? நம்ம வந்து கம்யூனியன் வாங்கும்போது ஏன் நம்ம பாவ அறிக்கை செய்யறோம்? நிறைய சபையில முன்ன சுத்திகரிப்பு கூட்டம்னே வச்சு செய்யறாங்க. ஏன் அதை செய்யறாங்க? ஏன் மாசம் மாசம் ஏன் அதை செய்யறாங்க? நம்ம முழுசா சுத்திகரிக்கப்பட்டாச்சு, ஆனாலும் நம்ம தவறு செய்வோம். அந்த தவறை திருத்திக் கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் அந்த பாவ அறிக்கை, சுத்திகரிப்பு கூட்டம் ஆனது, பாவ அறிக்கை ஜெபம், இதெல்லாம். ஆனா நம்ம முழுசா சுத்திகரிக்கப்படலை அப்படின்னா இது நம்மளுக்கு இதற்குள்ளாக நம்ம பிரவேசிக்க முடியாது. எப்போ ஒரு சத்தியம் நமக்கு போதிக்கப்பட்டதோ அந்த சத்தியத்தை நம்ம வந்து உதாசீனப்படுத்தாம அதை ஏற்றுக்கொண்டு நடக்கணும். ஒருவேளை நீங்க வேர்ல்ட்லி நாலேஜ்ல இது எப்படி ஆகலாம், அது எப்படி ஆகலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா சயின்ஸ் வேற, ஸ்பிரிச்சுவல் வேற, ஆஹ் ரெண்டுமே கான்ட்ரடிக்ஷன். நீங்க வந்து உங்களுடைய நம்மளுடைய மைண்டை வச்சு நம்ம வந்து இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்க காரியத்தை வந்து நம்ம வந்து தியானிச்சோம் அப்படின்னா அதான் வாக்குவாதத்திலும் தவறான காரியங்களும் போய் முடியும். ஆஹ் கர்த்தர் சமூகத்துல உட்காருங்க, கர்த்தர்கிட்ட ஜெபிங்க, ஆஹ் இப்படி சொல்லப்பட்ட இந்த வேத பகுதிகளை எடுத்து வாசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ள கர்த்தர் ஒரு தெளிவை நிச்சயம் கொடுப்பார். நீங்க கர்த்தருக்குள்ள எடுக்கணும்னு அவர் வைத்திருக்கிற காரியத்தை நீங்கள தடை பண்ணாதீங்க. தொடர்ந்து கர்த்தர்கிட்ட உறுதியாக இருக்க கர்த்தர் நமக்கு கொடுத்த சத்தியத்தை நம்ம கை கொள்வோம். உங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் தெளிவா இருக்கும்னு நான் வந்து கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். இன்னொரு தடவை ஞானஸ்தானம் எடுக்கிறது தப்பு கிடையாது. உண்மையான ஞானஸ்தானம் தான் ஞானஸ்தானம். God bless you.